Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான அருமையான Chicken Gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் பெரிய வெங்காயமாக நான் எடுத்துருக்கேன். ஒரு அஞ்சு வெங்காயம். இது சிக்கனுக்கு வந்து வெங்காயத்துடைய கிரேவி தான் வேணும். அதனால் வெங்காயம் தக்காளியோட கிரேவி. அதுக்கு பெரிய வெங்காயம் பாருங்கள், ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் இந்த அளவுக்கு பெருசு பெருசாக கட் பண்ணால் போதும். ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி இந்த அளவுக்கு இந்த சைஸில் தக்காளி வந்து ஒரு எட்டு பழம் எடுத்திருக்கேன். பாருங்கள், வெங்காயம் பெருசு அந்த அளவுக்கு அஞ்சு, தக்காளி அதே அளவுக்கு பெருசாக இருந்தால் நீங்கள் அஞ்சு பழமே போதுமான அளவு இருக்கும். இப்போ முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துங்க. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக தாங்க இருக்கணும், கொர கொரன்னு இருக்க வேண்டாம். அதே மாதிரி தக்காளியும் நம்ம நைஸாக தாங்க அரைச்சி எடுக்கணும். நம்ம இன்றைக்கி தேங்காயெலாம் சேர்க்க போகிறதில்ல. ஆனால் கிரேவி இந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ கிரேவி செய்கிறதுக்கு உண்டான பாத்திரம் வச்சுருங்க. நான் வந்து குக்கர்லலாம் சமைக்கல, இன்றைக்கி பாத்திரத்தில் தான் சமைக்க போகிறேன். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு ஒரு மூணு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காய பேஸ்ட் இதை சேர்த்துருங்க. இந்த மாதிரி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா க்ரீமியாக நல்லா திக்னஸாகவும் இருக்கும் கிரேவி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்திருங்க. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கிட்டேன். இப்போ இந்த தக்காளி அரைச்சி எடுத்துடலாம். அதே மிக்சி ஜாரில் தக்காளி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. அதை அரைச்சி எடுத்து வச்சுட்டேன் ஒரு பக்கம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கணும். இப்போ இதுக்கு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிறேன். நான் ஒரு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து கிரேவி தான், அதனால் நீங்கள் இப்போ அளவு வந்து பா பிரியாணியாக இருந்தால் உங்களுக்கு அளவு அதிகமாக இருக்கும். இதில் வந்து கிரேவின்றதுனால ஒரு எழுபத்தஞ்சி கிராம் போட்டால் போதும். பூண்டு பேஸ்ட்டு பூண்டு போட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு இஞ்சி பேஸ்ட் சேர்த்திக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திக்கோங்க. ஈக்குவலாக சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கும் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கால் டேபிள் ஸ்பூன், முழுசாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட் சேர்த்திருக்கேன். பூண்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நல்லா சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு இப்போ இதுக்கு மசாலா சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. நான் வந்து கா காரம் நல்லா உரைக்குன்றதுனால நான் எடுத்திருக்கேன். இது வந்து சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா பொடி வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெய் வெங்காயத்துலேயே நல்லா வதங்கி வரணும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு அடி பிடிக்க வேண்டாம். இப்போ வந்து இதுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு தடவை பெரட்டி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்திருங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த தக்காளி வந்து அப்சர்வ் பண்ணி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கன் ஒரு நான் வந்து ஏற்கனவே ஒரு நாலு தடவை நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து தாங்க வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டிங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்த்தால தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. தண்ணி அதுலேருந்தே வரும். பாருங்கள், அடி பிடிக்காது. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நான் கட் பண்ணி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு தக்காளி அரைச்ச மிக்சியில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு நல்லா உப்பு இருக்குதா காரம் இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி விட்டுறேன். சுற்றி ஃபுல்லாக ஓரங்கள் எல்லாத்தையும் சைடில் ஃபுல்லாக சேர்த்தி விட்டுட்டு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் உப்பு மட்டும் சேர்த்திக்கிறேன். காரம் போதுமான அளவு இருக்கும். அப்படி காரம் வேணால் நான் கொஞ்சம் பெப்பர் தாங்க கடைசியாக சேர்த்த போகிறேன். அதனால் இப்போ இதை நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இடையிடையில ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி விடுங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் பார்க்கலாம் பாருங்கள். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்திருக்குது. பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு அந்த எண்ணெய் சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. சிக்கன் நல்லா வெந்திருக்குதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணி பதத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் போக போக அப்படியே நல்லா திக்னஸ் ஆகிடுங்க. கிரேவியை பொறுத்த வரைக்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக பெப்பர் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்திக்கிறேன். நான் ஏற்கனவே பெப்பரை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிட்டேன். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. காரத்துக்கு மட்டும் நான் பெப்பரை கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகளை நல்லா தூவி விட்டுட்டு பரிமாற வேண்டியதுதாங்க. இது வந்து Chapathi க்கு, Barotta க்கு, idli க்கு, dosa க்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பூரிக்கெல்லாம். ஒரு தடவை நீங்களும் இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம் இந்த கிரேவி. ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காதுங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான நம்மளுடைய கிரேவி பாருங்கள். ஆற ஆற நம்மளுக்கு அந்த திக்னஸாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.